நம்பிக்கை நம்பிக்கை என்பது நாம் உறுதியாக நம்புவது. இந்த தாய்க்கும் இந்த தகப்பனுக்கும் தான் நாம் பிறந்தோம் என்று உறுதியாக நம்புவது, அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை பல வகைப்படும். தெய்வ நம்பிக்கை, முன்னோர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த தெய்வ நம்பிக்கை, அதை இறை நம்பிக்கை என்றும் சொல்வார்கள். மத நம்பிக்கை, மொழி நம்பிக்கை. ஆனால் வாய்மை, உண்மை என்பது வேறு. நம்பிக்கை வேறு, வாய்மை என்பது வேறு. என்ன வித்தியாசம் என்றால், நாம் உயிருடன் இருக்கிறோம் என்று நாம் உணர்கிறோமே, அதுதான் உண்மை. பேசுகிறோம், எழுதுகிறோம், நடக்கிறோம், படுக்கிறோம், பசிக்கிறது, தூக்கம் வருகிறது, களைப்பு வருகிறது, இதெல்லாம் உண்மை. வாய்மை ரெண்டுக்கும் வித்தியாசம் நிச்சயமாக உண்டு. கடவுள் என்பது கடந்து உள்ளே செல், உன்னுடைய ஆன்மாவை நீ அறிந்து கொள்வாய், ஐந்து புலன்களால் அறிந்து கொள்வாய் என்று சிவவாக்கியர் சொன்னார். அதைவிட வேறு என்ன வேண்டும்? புத்தர் சொன்னார், மகாவீரர் சொன்னார், இன்னும் எத்தனையோ பேர்கள். ஆனால் இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான் என்று எல்லோரிடமும் சொல்லி நம்பப்பட்டது. நீ நம்பு என்று சொன்னதுதான். அதனால்தான் நாம் எல்லாம் என்னை போன்றவர்கள் இறைவன் என்று ஒருவன் இல்லை, இறை நிலையை அடைந்ததாக சொல்வார்கள். திருக்குறள் கூட இறையென்று வைக்கப்படும் என்று சொல்வார். அது ஒரு யூகம்தான், வாய்மை இல்லை. இந்த விளக்கம் யார் உணர்கிறார்களோ அவர்கள் என் பக்கம் இருக்கிறார்கள். அதுவே இந்த காலை பதிவு.